Hello friends, welcome to our channel Easy Maths. இன்றைக்கி நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வேர்டு வந்து கிளர்ந்த. நம்ம இப்போ பகுபத உறுப்பிலக்கணம் எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்னா, பகுதி இருக்கணும், இடைநிலை, விகுதி இருக்கணும். பகுதினா ஒரு வேர்ச்சொல் இல்லை அந்த வேர்டோட ஒரு ஷார்ட் ஃபார்ம் அந்த மாதிரி, சரிங்களா? வேர்ச்சொல், அடிச்சொல், ஆர்டர் போடுற மாதிரி இருக்கிற சொற்கள் எல்லாமே பகுதி. அந்த மாதிரி நம்ம பிரிக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இடைநிலை, அதுக்கப்புறம் விகுதி. விகுதி என்னென்னா கடைசியில் இறுதியில் இருக்கிற சொல் தான் விகுதின்னு சொல்லுவோம். இப்போ கிளர்ந்த எப்படி பிரிக்கலாம் பாருங்கள். கிளர் கூட்டல் இந்த இந்து வந்து இத்து ப்ராக்கெட்டில் இந்து. ஏன் இதை இப்படி போடுறோன்னா, இப்போ கிளர்ந்த இந்த இத்து தான் வந்து ஒரு வேர்டாக நம்ம படிக்கும்போது இத்து தான் வந்து இந்தா மாறி இருக்குது அப்படின்னு அப்படின்றதுக்காக தான் இத்து இந்து ஆனது. எங்கே இந்து, நீங்கள் எந்த இடத்துல இந்து வந்தாலுமே, எந்த இடத்துல இந்து வந்தாலும், எந்த வேர்டில் பகுபத உறுப்பிலக்கணத்தில் இந்து வந்தாலுமே நீங்கள் இத்து போட்டுட்டு இந்து போடலாம், சரிங்களா? எல்லா இடத்துலையுமே நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்து வந்தாலே இத் இந்து ஆனது விகா ப்ளஸ் இந்த தா வந்து எப்படி பிரிக்கலாம்னா இத்து கூட்டல் ஆ, சரிங்களா? இப்போ பாருங்கள், இத்து கூட்டலா தா வந்துடும், ஓகேங்களா? இப்போ இது ஒவ்வொன்றா நம்ம எழுத போகிறோம். கிளர், கிளர்னா பகுதி, சரிங்களா? அதுக்கப்புறம் ஈத், இதில் இத்து தான் வந்து சந்தி, இந்து ஆனது விகாரம், ஆனது விகாரம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இருக்கிற ஈத்து, இப்போ இதை எழுதிட்டேன். அதுக்கப்புறம் ஈத்து இந்த இதை எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ஈத்து, ஈத்து வந்து இறந்த கால இடைநிலை, கால இடைநிலை. இந்த வேர்டு நீங்கள் படித்து பாருங்கள். கிளர்ந்த இது வந்து முடிஞ்ச விஷயம், இறந்த காலத்தை குறிக்குது, சரிங்களா? பாஸ்ட்டு குறிக்குது கிளர்ந்த. இப்போ கிளர்கிற அப்படின்னா நமக்கு ஃப்யூச்சர் அந்த மாதிரி வரும். இது கிளர்ந்த முடிஞ்ச விஷயம், அதனால தான் இது இறந்த கால இடைநிலை, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆ, ஆ வந்தால் பெயரெச்ச விகுதி. இதுவுமே ஆ எங்கே வந்தாலுமே நீங்கள் வந்து பெயரெச்ச விகுதி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனாலே பெயரெச்ச விகுதி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேர்ட் பாருங்கள், உரைத்த.
உரைத்த இது எப்படி நம்ம பிரிக்கலாம்? உரை வேர்ச்சொல் மாதிரி அடிச்சொல் சொன்னோம் இல்லையா? உரை ஈத்து, ஈத்து அப்படியே தான் வரும். இந்து வந்தால் மட்டும்தான், இந்து வந்தால் மட்டும்தான் இத்து இந்த ஆனது அப்படின்னு எழுதணும். சரிங்களா? இத்து இருந்தால் அப்படியே எழுதிடலாம். அதுக்கப்புறம் இந்த தாவை எப்படி பிரிக்கிறோம்? இத்து கூட்டல் ஆ. ஓகேங்களா? இந்த உரை பாருங்கள். இப்போ ஒவ்வொன்றா நம்ம எழுத போகிறோம். உரை, உரைனா பகுதி, ஈத் வந்து சந்தி, அதுக்கப்புறம் இன்னொரு இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி, பெயரெச்ச விகுதி. சரிங்களா? ஆண் எங்கே வந்தாலுமே பெயரெச்ச விகுதி. இது இன்னொரு ஒரு விஷயம். ஈ ஆ வந்தால் பெயரெச்ச விகுதி, ஈ ஊன்னு வந்தால் வினையெச்ச விகுதி. சரிங்களா? வினையெச்ச விகுதி லாஸ்ட்டில் வர்றதுனால நம்ம விகுதி சேர்க்குறோம். சரிங்களா? இது ஒரு ட்ரிக்ஸு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம வேர்ட்ஸ் பார்க்கும்போது ஆ வந்தால் பெயரெச்ச விகுதி. சரிங்களா? அதே மாதிரி ஈ ஊலாம் வந்தால் வினையெச்ச விகுதி. சரிங்களா? Thank you.